மீனா, நீங்க ரொம்ப பெரிய ஆர்டர்லாம் எடுக்கறீங்க. ஸ்ருதி, எனக்கு தெரிஞ்ச மீனா உங்களை விட அதிகமா ஏர்ன் பண்ண போறாங்க. பண்ணட்டும், பண்ணா எனக்கு ஹாப்பி தானே. மீனா எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்காங்க. அவங்க சக்சஸ் ஆகிறத பாக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
இன்னைக்கு நம்ம வீடியோல சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரிவியூ தான் பார்க்க போறோம்.
பார்லர்மா கொளுத்தி போட்டது புஸ்ஸுன்னு.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மீனாவுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சது வந்து ஹாப்பியா வீட்டுல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது ரவி ஸ்ருதி ஹாப்பியா இருக்காங்க, அண்ணாமலை முத்து எல்லாமே ஹாப்பியா இருக்காங்க. எப்பவும் போல விஜயா ரோஹிணி மனோஜ் வந்து அதுக்கு வந்து ஏதாச்சும் எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல உங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நாங்க முன்னேறிட்டு இருப்போம் மாமான்னு சொல்லும் போது அண்ணாமலை சொல்ற எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டைம்ல ரோஹிணி வந்து ஸ்ருதி கிட்ட ஏத்தி விடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருதி மீனா வந்து இப்ப எல்லாம் பெரிய பெரிய ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு உங்களோட அதிகமா ஏர்ன் பண்ண போறாங்க போல அப்படின்ட்டு. பண்ணட்டுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், மீனா ஏர்ன் பண்ணது எனக்கு சந்தோஷம் தானே, அவங்க எனக்காக எவ்வளவு பண்ணிருக்காங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்றாங்க. உடனே முத்து சிரிச்சுட்டே சொல்றாரு, என்ன பார்லரம்மா கொளுத்தி போட்டது வந்து புசுன்னு போயிருச்சா, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து ரோஹிணி கோவமா போயிடுறாங்க. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல விஜயா ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு என்ன பண்றாங்கன்னா உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, பெரிய ஆர்டரா கிடைச்சிச்சு அப்படின்ட்டு. இந்த டைம்ல சிந்தாமணி கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்களுக்கு நான் கால் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அவளுக்கு வந்து பூக்கட்டுறவளுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படின்ட்டு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்காங்க. சிந்தாமணி சொல்றாங்க, நான் தான் இந்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு சொன்னேன், அவளுக்கு இந்த ஆர்டர் பண்ணிட்டு போகட்டுமே அப்படின்ட்டு. என்ன நீங்க என்ன ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லும் போது, அப்படியெல்லாம் கிடையாது, இந்த ஒரு ஆர்டரையும் பண்ணிட்டு போகட்டுமே, இதுதான் அவளுக்கு வந்து கடைசி ஆர்டரா இருக்கும், இதுக்கு மேல அவ அந்த பூக்கட்டு தொழில இருக்க மாட்டா, காலிஃபிளவர் வாங்கி தான் வீட்டுல வறுத்துட்டு இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறாங்க. நீங்க பேசுறது கேட்கறதுக்கு எனக்கு ஆர்வமா தான் இருக்கு, ஆனா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா திடீர்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் விஜயா வந்து வெளியே போயிட்டு வரும்போது காலிஃபிளவர் வாங்கிட்டு வந்து ஆஹ் கொஞ்சம் நார்மலா பேசுறதை விட வந்து அவங்க எப்பவுமே சிடு சிடுன்னு பேசுவாங்க மீனா கிட்ட, இன்னைக்கு கொஞ்சம் கூலா பேசுறாங்க. எனக்கு இதை ஃப்ரை பண்ணி கொடு, எனக்கு நீ பண்ற மாதிரி எனக்கு பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து முத்து வந்து அண்ணாமலை சொல்றா, அம்மா எப்பவுமே கடுகடுன்னு பேசுவாங்க, இன்னைக்கு என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் வருது. பட் அப்படியே போயிடுறாங்க. விஜயா யோசிச்சிட்டே போறாங்க, நீ இதை தான் பண்ணிட்டு இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா வந்து சந்தோஷமா போறாங்க. இந்த டைம்ல நம்ம அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பரசு வராரு. பரசு வந்து கறி எடுத்துட்டு வந்திருக்காரு. அதை கொடுத்து மீனா கிட்ட கொடுத்து சமைக்க சொல்றாரு. அப்போ வந்து விஜயா சொல்றாங்க, ஓ உங்க வீட்டுக்கு கறி வர்றது மாதிரி எங்க வீட்டுக்கும் கொண்டு வரீங்களான்ட்டு. நாலு கிலோ கறி கொண்டு வந்துட்டாங்க மாப்பிள்ளையோட மாமா, எங்களுக்கு அவ்வளவு வேண்டாம், ரெண்டு கிலோக்கு வந்து இங்க எடுத்துட்டு வந்தேன் அப்படின்ட்டு. அப்படி பேசிட்டு இருக்கவே அண்ணாமலை வந்து சொல்றாரு, உனக்கு ஏதாச்சும் பணம் தேவைப்பட்டா சொல்லுடா அப்படின்ட்டு. இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா விஜய் நினைக்கிறாங்க, இது ரெண்டு கிலோ கறியை கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய் பணம் வாங்க வந்திருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா முத்துவும் சொல்றாரு, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு மாமா, நானும் தரேன். அவர் அண்ணாமலையும் சொல்றாரு, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, நீ எதுக்கு எங்க கிட்ட கேட்கறது யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா பேசி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்துவோட ஷெட்ல வந்து செல்வம் அவரோட ஃப்ரெண்டு வந்து சொல்றாரு, முத்து போன உடனே ஒரு பெரிய சவாரி வந்துக்கிட்டா நீ பாத்துக்கோ, ஒரு வெளிநாட்டு சவாரி அப்படின்ட்டு. அதுக்கு உடனே முத்து சொல்றாரு, நீ போக வேண்டியதானடா, எதுக்காக வந்து என்கிட்ட சொல்ற, உனக்கு வந்து ஹெல்ப்பா இருக்கும் இல்லையா அப்படின்ட்டு. இல்லடா ஒரு இவங்க ஃபுல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க, எனக்கு பேச தெரியாதுல்ல, நீ என்ன சமாளிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி கொடுக்குறாரு. முத்து பேசுறாரு. ஒரு வாரம் வரைக்கும் ஆகும், தமிழ்நாட்டுல கூட எல்லா கோயில்களுக்கும் போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த சவாரி கிடைக்குது. அந்த டைம்ல மீனாவும் வராங்க. இவங்களும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க, நமக்கு வந்து எல்லாமே இப்ப நல்லா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா விஜயா வந்து அண்ணாமலைக்கு டீ போட்டு கொடுத்துட்டே சொல்றாங்க, நீங்க என்ன அண்ணா அவருக்கு வந்து ஆஹ் பரசுக்கு வந்து எதுக்கு ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுக்குறீங்க, நீங்க நிறைய உதவி செஞ்சிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவன் நமக்கு மனோஜுக்கு வந்து படிக்கிற டைம்ல எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கான், திருப்பி அவன் அந்த காசை கேட்டதே கிடையாது, நான் கொடு நான் தான் கொடுத்தேன், கொடுக்கலன்னா அவன் என்னைக்காலும் கேட்டிருக்க மாட்டான், கொஞ்சமா நன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல முத்து மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்னடா இந்த சவாரி ஒன்றும் போகலன்னு சொன்னா, எனக்கு பெரிய சவாரி ஒன்று கிடைச்சிருக்குப்பா, வெளிநாட்டு சவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு வாரம் ஆகும், நமக்கு கொஞ்சம் காசு கிடைச்சிச்சுன்னா பரசு மாமாவுக்கு கொடுக்கலாம் இல்லையா, அவர் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. செஞ்ச நன்றி வந்து கொஞ்சமா மனசுல இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிட்டு இருக்காரு. இந்த டைம்ல உடனே வந்து விஜயா கோவமா எழும்பி போயிடுறாங்க. இன்றைக்கு எபிசோடு பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சிந்தாமணி வந்து நல்லா பிளான் பண்ணி நம்ம மீனாவை வந்து இந்த தொழிலை விட்டு நீக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் கண்டிப்பா அது நடக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இதுல இருந்து எப்படி வந்து மீனா மீண்டு வர போறாங்கிறத நம்ம பார்க்கலாம்.